RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல பார்வதி வந்து திவாகரை மொத்து மொத்துன்னு மொத்தி எடுக்கிறாங்க. யோ உனக்கெல்லாம் அறிவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி மொத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி இந்த promo ல என்ன காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஜூஸ் ஃபேக்டரி அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்திருக்காங்க. இந்த டாஸ்க்ல கியூசியா இருக்கிறது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா பாரு, திவாகர் இவங்க ரெண்டு பேரும் தான். அதாவது ஜூஸ் ஃபேக்டரியில தயாராகிற ஜூஸை இவங்க தான் செக் பண்ணி எதை அப்ரூவல் பண்ணலாம் எதை ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறது. நேற்றுக்கான டாஸ்க்கை பொறுத்தளவுல நார்மலா தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு Bigg Boss பொறுத்தளவுல பாரு திவாகர் ரெண்டு பேரையுமே கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு வேற லெவல்ல ஏத்தி விடுறாரு அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா உங்ககிட்ட மனம் சுவை இதெல்லாம் வச்சு தரம் பார்க்க சொன்னேன், ஆனா அதை மட்டும் பார்த்தா போதாது. கியூசியா இருக்கிறவங்க நேரடியாவே ஜூஸ் ஃபேக்டரிக்கு போய் செக் பண்ணலாம், அங்க தரம் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம், உங்களுக்கு தேவையான பொருட்களை அவங்க கிட்ட கேட்கலாம், அந்த ஜூஸ் ஃபேக்டரியோட உரிமையாளர் உங்களை அந்த அளவு கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கியூசிக்கு நிறையவே அட்வைஸ் கொடுக்குறாரு. பார்வை பொறுத்தளவுல இன்னைக்கு டாஸ்க் வேற லெவலில் வச்சு பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு வர்றாங்க. ஆனா திவாகர் அதுக்கு செட்டவாரா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாதுங்க. அவரை பொறுத்தளவுல எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து பல வேலைகள் பண்றாரு. இதனால வர்ற குழப்பங்கள் தான் இந்த மூணாவது promo ல காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது பொதுவாகவே இந்த சீசனை பொறுத்தளவுல Bigg Boss வீடு கனிக்கு கீழே தான் இருக்குது. அதாவது இது Bigg Boss வீடா இல்லைன்னா சால்ட்டு கனியோட வீடா அப்படிங்கிறதே தெரியல. எல்லாவனுமே கனிக்கு சொம்பு தூக்கிட்டு தான் இருக்கான். அதுலயும் குறிப்பா சபரிநாதன் இருக்கானே, அவன் தான் கனியோட எடுப்பு துடுப்பு எல்லாமே. கனி என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சு முடிக்கிறது தான் சபரியோட வேலை. சபரிக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்குன்னே நிறைய பேர் இருக்கானுங்க. எஃப்ஜேயா இருக்கட்டும், கெமியா இருக்கட்டும், ஆதிரியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சபரி என்ன சொல்றானோ அதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி தலையாட்டு பொம்மைகளா கேம் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த டாஸ்கை பொறுத்தளவுலையும் கியூசிக்கு இவ்வளவு பவர் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே எஃப்ஜேயோட மூஞ்ச பார்க்கணுமே, அப்படியே செத்து போச்சு. அவனை பொறுத்தளவுல பார்வை அவனுக்கு பிடிக்கவே இல்லை. நம்ம தான் முதல்ல சொல்லிட்டோமே, சபரியா இருக்கட்டும் எஃப்ஜேயா இருக்கட்டும், பாரு வியானா இந்த ரெண்டு பேரையும் டார்கெட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் சூப்பர் டீலக்ஸ்ல வேலை செய்யறதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் தேர்வு பண்ணாங்க. அப்படி இருக்கிற சூழல்ல அவங்களுக்கு அடிபணிஞ்சு போனோமா, அவங்க சொல்றதெல்லாம் நம்ம செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே வெறுத்து போய் தான் இந்த இடத்துல நிக்கிறான். நம்ம முதல் promo ல பார்த்திருப்போம், ஆதிரையோட ஜூஸை வந்து அவங்க ரிஜெக்ட் பண்றாங்க. ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல இதே மாதிரி பிரச்சனையினால திவாகருக்கும் பாருவுக்கு இடையில கலகலப்பு வருது. அதாவது எல்லாரும் என்ன அசிங்கப்படுத்துறாங்க, இந்த வேலை நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாரு ரிஜெக்ட் பண்ணி போறாங்க. அந்த promo லயே நீங்க பார்த்திருப்பீங்க, கனி தான் எல்லாரையும் ஏத்தி விடுவாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே பொறுத்தளவுல எல்லாரையும் மார்க் பண்ணி ட்ரிகர் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதே மாதிரியே சபரியை பொறுத்தளவுல பாரு ஒரு சைடு அழுதுகிட்டு இருக்கும்போது இவர் வந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஃபன் பண்ணலங்க, கேலி கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்த பார்வை பொறுத்தளவுல எனக்கு இந்த வேலையே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கார்டன் ஏரியால போய் உட்காருறாங்க. அந்த இடத்துக்கு திவாகர் வராரு. திவாகர் வந்த உடனே கையில கிடைக்கிற தலைவாணியை போட்டு திவாகரை மொத்து மொத்துன்னு மொத்துறாங்க. எப்பா எல்லாரும் சேர்ந்து என்ன டார்கெட் பண்றாங்க, அப்போ கூட நீ வரமாட்டியா, நீ எனக்கு ஆதரவா பேச மாட்டியா, நீ எல்லாம் மனுஷனா அப்படிங்கிற மாதிரி திவாகரை தலவாணியை போட்டு மொத்து மொத்துன்னு மொத்துறாங்க. அதே மாதிரி பாரு இன்னொன்னு சொல்றாங்க, நான் யாரை நம்பி இங்க கேம் விளையாடுறதுக்கு வரல, ஆனா சில பேர் வந்து சில பேரை நம்பி ஒரு கேவலமான கேம் ஆடிட்டு இருக்காங்க, அதுதான் எனக்கு வலிக்குது, என்னை பொறுத்தளவுல முதல் வாரத்துல இருந்து இதை தான் என்கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாரு அழுதுகிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த promo. இந்த promo ல சுபிஷாவை பொறுத்தளவுல கியூசிக்கு கொடுக்கறதுக்காக சாப்பாடுலாம் கையில வச்சுட்டு நிக்காங்க. அதாவது கியூசியை எந்த ஜூஸ் ஓனர் நல்லா வச்சு கவனிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இவங்க அப்ரூவல் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஒரு பவர்லாம் கொடுத்திருக்காரு. அந்த பவர்னால நிறைய பேர் வந்து பார்வதிக்கு சப்போர்ட்டா பார்வதி கேட்கறதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. திவாகரை பொறுத்தளவுல அதே தான் அவரும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் ஒரு கட்டத்துல கனியை பொறுத்தளவுல அதிகாரத்துக்கு எதிராக நம்ம எல்லாரும் ஒண்ணு கூடுவோம், அவங்களுக்கு எதிராக போராடுவோம் அப்படிங்கிற மாதிரி போராடிட்டு இருக்காங்க. இதுதாங்க இந்த promo. அதாவது கனியை பொறுத்தளவுல அவங்களோட ஜால்ரா கூட்டத்தை பயன்படுத்தி promo ல வரணும், நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா வெளியே இருந்து பாக்குற மக்களை பொறுத்தளவுல கனி என்னதான் பண்ணாலும் நமக்கு பார்க்கும்போது சூனியக்காரி மாதிரி தான் தெரியுறாங்க. எதுக்காகனா அவங்கள பொறுத்தளவுல எந்த விஷயமும் அவங்க டைரக்டா பண்ண மாட்டேங்காங்க, அவங்களோட துடுப்புகளை ஏவி விடுறாங்க. அவங்க சபரி கிட்ட சொல்றாங்க, சபரி எஃப்ஜே வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கான். இதுதான் நடந்துட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல பாரு மாஸ் பண்றாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, Bigg Boss கொடுத்த டாஸ்க் தான் பாரு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எதிராக எத்தனை பேர் வந்தாலும் கண்டிப்பா பாரு தனியா நிற்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என்னதான் பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கனியோட இந்த ஜால்ரா கூட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.